Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் ஆரம்பித்து இந்த மாதத்தோடு நமக்கு வந்து ஒரு வருடம் வந்து நிறைவடையுது. அதாவது 12 மாதங்கள் வந்து இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது மகளிருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போது நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திட்டம் ஆரம்பித்தப்ப நாங்கள் வந்து விண்ணப்பம் கொடுக்க அந்த கிடைச்ச அந்த வாய்ப்பை தவற விட்டுட்டோம், மீண்டும் நாங்கள் வந்து விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றதான் நிறைய பேர் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டம் ஆரம்பிக்கிறப்ப எங்களுக்கு தனியாக குடும்ப அட்டை இல்லை, இப்போ நாங்கள் புதிதாக குடும்ப அட்டை விண்ணப்பித்து அந்த அட்டை வந்து எங்களுக்கு வந்திருக்கு, அல்லது அடுத்த சில மாதங்களில் எங்களுக்கு புதிய குடும்ப அட்டை வர இருக்குது, நாங்களும் இந்த ஸ்கீமில் பங்கெடுக்க முடியுமா அப்படின்றதும் நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ அது பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் வந்து முதல் தவணை வந்து மகளிருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான அந்த தவணையோடு சேர்த்து நமக்கு வந்து 12 மாதங்கள் இந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் மகளிருடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஒரு சிலருடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அல்லது இன்றைக்கி உங்களுக்கு வரல அப்படின்னா கூட நாளை தினம், இன்றைக்கி வந்து வங்கி வந்து அரசு விடுமுறை அப்படிங்கிறதுனால நாளை தினம் உங்களுடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டிருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் SMS மூலமாக நீங்கள் வந்து அதை உறுதிப்படுத்திக்கலாம், அல்லது உங்களுடைய வங்கி கணக்கில் நீங்கள் வந்து அந்த இருப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்து நீங்கள் வந்து உங்களுக்கான இந்த 12வது மாத தவணை வந்து வந்திருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து உறுதிப்படுத்திக்க முடியும். ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு வருடம் வந்து இந்த குடும்பத்தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் வந்து ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வருடம் வந்து நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ இப்போவும் நிறைய பேர் வந்து அந்த வாய்ப்பு தவற விட்டவங்க, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத்தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமுக்கான விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான அந்த அறிவிப்பு வெளியானப்போ தவிர்க்க முடியாத காரணங்களால் நிறைய பேர் வந்து விண்ணப்பம் கொடுக்காம தவற விட்டுட்டாங்க. ஸோ அது மாதிரியான விண்ணப்பதாரர்களுக்கு விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு எப்போ கிடைக்கும், இந்த கேள்வி வந்து நிறைய பேர் தொடர்ந்து கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் விண்ணப்பம் கொடுத்து விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடு செய்கிறதுக்கான வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டது. அது மாதிரி மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்களில் நிறைய பேருடைய விண்ணப்பங்கள் வந்து பரிசீலனையில் இருந்து வந்தது. ஸோ இதுக்கு நடுவில் நமக்கு வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடைமுறை இருந்ததுனால ஸோ அந்த விண்ணப்பங்கள் வந்து பரிசீலிக்கப்பட்டு ஏற்கப்பட்டதா நிராகரிக்கப்பட்டதா அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியாமல் இருந்துச்சு. ஸோ அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னால் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டு அவங்களும் இந்த திட்டத்தில் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து புதிய விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஸோ அந்த விண்ணப்பம் கொடுக்க தவறிய விண்ணப்பதாரர்கள் மீண்டும் இந்த திட்டத்தில் இணையறதுக்கான அந்த வாய்ப்பு வந்து ஒரு சில மாதங்களில் வழங்கப்படலாம் அப்படின்ற செய்தி வெளியாகியிருக்கு.
ஸோ இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அது வந்து முடிவுக்கு வந்ததுக்கு பின்னால் இந்த புதிய விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஏற்கனவே பரிசீலனையில், அதாவது மேல்முறையீடு செய்து பரிசீலனையில் இருந்த விண்ணப்பங்கள் வந்து அதில் ஏற்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து புதிய விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நமக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் கடந்து நமக்கு வந்து அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்ற செய்தி வந்திருக்கு. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் ஏற்கனவே விண்ணப்பம் ஏற்கப்பட்டு மாதம் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மகளிருக்கு இந்த மாதத்தோட 12 மாதங்கள் அவங்களுடைய வங்கி கணக்கில் 1000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாத தவணை உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறத உங்களுடைய வங்கி இருப்பை நீங்கள் சரிபார்க்கறது மூலமாக உறுதிப்படுத்திக்கலாம். ஸோ இப்போது நிறைய பேர் வந்து புதிய விண்ணப்பம் எப்போ கொடுக்க முடியும், எங்களுக்கு புதிய குடும்ப அட்டை வந்திருக்கு, நாங்கள் விண்ணப்பிக்க முடியுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட நிறைய பேர் காத்திருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கான வாய்ப்பு ஒரு சில மாதங்களில் வழங்கப்படலாம். ஸோ புதிய விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தமிழக அரசிடமிருந்து விரைவில் வெளியாகலாம். ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்களும், அதாவது விண்ணப்பிக்க தவறிய விண்ணப்பதாரர்களும் சரி, புதிய குடும்ப அட்டை பெற்றிருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களும் சரி, நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதன் அடிப்படையில் உங்களுக்கும் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government scheme பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.